இந்த தோசை நம்ம ஊர் ஹோட்டலில் கூட கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு கிறிஸ்பியான ஒரு தோசை தான். சூப்பராக வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு மசாலா தோசை தான். இதே மாதிரி வீட்டில் நீங்களும் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். கொஞ்சமாக ரவை மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த வரும். இந்த மாதிரி வரும். எங்கள் வீட்டில் வெயிலால் அப்படி இருக்குது. சூப்பரான ஒரு மசால் தோசை ஹோட்டல் ஸ்டைலில் பாருங்கள். உருளைக்கிழங்கு இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நெய்யெல்லாம் விட்டு சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். வீட்டில் 2-3 செய்ய முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு தோசை 2 2 தோசை சாப்பிடுவோம். அதனால தான் நிறைய பேர் மெம்பர்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கார சட்னி, சாம்பார் எல்லாமே வைக்கலாம். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட். இந்த மாதிரி கல் காஞ்சோடனே தண்ணியை தெளிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது பேலன்ஸ் பண்ணும் ஹீட்டு. கொஞ்சம் மாவு திக்காக தான் இருக்கணும் மசாலா தோசைக்கு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ரவை போட்டிங்கன்னு வச்சுங்களேன், இந்த மொறுமொறுப்பு தன்மை ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். இப்போ ஃப்ளேம் ஃபுல்லாக பண்ணிடணும். ரொம்பவே சிம்மில் இருந்தாலும் நல்லா வராது. கொஞ்சம் இந்த மாதிரி திக்காக தான் இருக்கணும். இது இப்படி தான் பெங்களூர்லலாம் இப்படி தான் தோசை ஊற்றி சொல்லுவாங்க. மசாலா மூடி வச்சுட்டு அவ்வளோதான். ஒரே நிமிஷம் மூடினா போதும். அது உள்ளே வந்து குக்கானால் போதும். இப்போ கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, இட்லி மிளகாய் பொடி போடலாம். நீங்கள் கார சட்னி வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகா, காஞ்ச மிளகா, புளி, உப்பு, பூண்டு வச்சு அரைச்சி நீங்கள் அதையுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மசாலா தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும். நம்ம ஊரில் செய்கிற மாதிரி துணி மாதிரி மசாலா தோசை நல்லா இருக்குது. நாங்கள் செய்கிறது கொஞ்சம் எண்ணெய் இருக்க தான் செய்யும். இது வந்து பெங்களூர் ஸ்டைல் மசாலா தோசை. இது ஊற்றிட்டு அவங்க முழுக்க முழுக்க பாதி பட்டர் நெய் அந்த மாதிரி நிறைய போடுவாங்க. நம்ம வந்து ஹெல்த்துக்காக கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ஒரு தோசை தான். அதனால் கொஞ்சம் தாராளமாக விட்டுருக்கேன். 3-4 தோசை சாப்பிட்றவங்க வந்து இதையே 3 நாள் ஸ்ப்ரெட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்படி சாப்பிட்டா எப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே சொல்கிறது தெரியுது. இருந்தாலுமே இப்படி போட்டால் தான் அது சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நான் அதில் கொஞ்சமாக இப்போ அது உள்ளே வெந்துடுச்சு இல்லையா, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மசாலா ஃபில் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு இது காமிக்கிறேன்னா எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் வந்து தோசை மொறுமொறுப்பு தன்மை வராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ட்ரிக்கை நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், பார்த்தாலே தெரியுது பாருங்கள். அந்த திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வைக்கும்போது கீழே வந்து ரொம்ப தீயாமல் நல்ல முருகலாக கிடைக்கும். அப்படி வந்தால் தான் இப்போ இந்த தோசை பாருங்கள், தெரியுதா பாருங்கள். சூப்பரான ஒரு மசால் தோசை. இப்போ எடுத்துடலாம். வெயில் எங்கள் வீட்டில் ஜன்னலில் அடிக்கிறதுனால எனக்கு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு கலர் அந்த மாதிரி தெரியும். மசால் தோசை எப்படி ஃபோல்டு பண்ணாலும் வித்தியாச வித்தியாசமான முறையில் நம்ம செய்யலாம். இந்த முக்கோணமாக மடிச்சிருக்கேன் சூப்பராக. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஹோட்டலுக்கே இனிமேல் போக மாட்டாங்க யாருமே. புரியுதுங்களா? அங்கே இப்படி இருக்குது தோசை. அப்படியே எடுத்து இப்படியே வச்சிடுவோம். ஓகேங்களா? இப்போ 2 தோசை சுட்டாச்சு.
இப்போ வந்து தோசை வந்து எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டலில் கூட இப்படி கிடைக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான தோசை. இது வந்து பெங்களூரில் இப்படி தான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த தோசை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வீட்டிலேயே நம்ம அழகாக சுடலாம். வந்து ஹோட்டலுக்கே இனி போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்து தேங்காய் சட்னி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக இருக்குது, என்னால் கையை வைக்க முடியல. பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.